கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐயா ராம்ஜி சார், நீங்க தயவு செய்து கடகராசி பத்தி மட்டும் எதுவும் சொல்லாதீங்க. நிறைய பேர் உலகம் எங்கும் கடகராசிக்கார ஃபேன்கள் எனக்கு உலகம் ஃபுல்லா இருக்காங்க. கடகம், விருச்சிகம், கும்பம், கன்னி, ஒரு பெரிய பட்டியலே சொல்லலாம். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்லாம் சொன்னேன். நிறைய பேருக்கு வேலை போச்சு. அதுக்காக குருவை விட்டுட்டு என் மேல கோவப்பட்டீங்க. இப்போ கடகராசிக்காரர்களுக்கு 2 கிரகம் நீச்சமாகும். கடகராசிக்கு 2 குடையவர். 2 குடையவர் யாரு? 2 குடையவர்னா தனகாரகன் என்று பொருள். தனகாரகன். இந்த தனகாரகனாகப்பட்ட சூரியன் நீச்சம் என்றால் என்ன ஆகும்? தனகாரகன் நீச்சம் என்றால் சூரிய பகவான் நீச்சம் என்பதால் இதெல்லாம் ஏற்படுகிறது. அதே நேரத்தில் சுக்கிரன் நீச்சம். நீங்க சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். கடகராசிக்காரர்களுக்கு பாதகாதிபதி அவன். பாதகாதிபதினா கெடுதலை மட்டுமே செய்பவன். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐயா ராம்ஜி சார், நீங்க தயவு செய்து கடகராசி பத்தி மட்டும் எதுவும் சொல்லாதீங்க. நிறைய பேர் உலகம் எங்கும் கடகராசிக்கார ஃபேன்கள் எனக்கு உலகம் ஃபுல்லா இருக்காங்க. கடகம், விருச்சிகம், கும்பம், கன்னி, ஒரு பெரிய பட்டியலே சொல்லலாம். இவர்களெல்லாம் என் அபிமானிகள். அவ்வகையில இந்த கடகராசிக்காரர்களுக்காக நிறைய நான் சொல்லியிருந்தேன். சார் உங்களுக்கு வந்து பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்லாம் சொன்னேன். நிறைய பேருக்கு வேலை போச்சு. அதுக்காக குருவை விட்டுட்டு என் மேல கோவப்பட்டீங்க. இப்போ கடகராசிக்காரர்களுக்கு 2 கிரகம் நீச்சமாக போகுது. இதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னங்கிறத நம்ம பார்க்க போறோம். அவ்வகையில முதலாவது, எந்த ஒரு கிரகம் நீச்சம் என்றாலும் நண்பர்களே அது பிரச்சனை தான். அதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். மைண்ட்ல எழுதிக்க வேண்டிய ஒரு வார்த்தை என்னன்னா நீச்சம்னா பிரச்சனை. காரணம் என்னவென்றால், ஒரு கிரகம் மறைவு அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு நபர் எங்கேயோ வெளியே போயிருக்காரு, வந்துருவாருன்னு அர்த்தம். அது பேரு மறைவுன்னு அர்த்தம். ஆனா ஒரு கிரகம் நீச்சம்னா அந்த ஆளே இல்லைன்னு அர்த்தம். அவர் அவ்வளவுதான், இனிமே இங்க வரமாட்டார், இனிமே எங்கேயோ வெளிநாடு போயிட்டார், அல்லது இனிமே இந்த ஊருக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லை, எங்கேயோ தேசாந்திரம் போயிட்டார் அப்படின்னு நினைச்சுக்கணும். ஒரு பர்சனே இனிமே இல்லாம போறது தான் நீச்சம் என்று பொருள். அப்போ இந்த ஒரு மாசத்துக்கு ஒருத்தர் இப்ப நம்ம எல்டிஏ போடுறோம், ஹாலிடேஸ்ல போறோம், நம்ம சொல்றோம் இல்லையா, யார் நான் வந்து இது ஹாலிடேஸ் போக போறேன், நான் லீவ்ல போக போறேன்லாம் சொல்றோம் இல்லையா? அப்ப யாரும் என் ஃபோன்லாம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஒன்லி பர்சனல் ஃபேமிலி மட்டும்தான் அப்படிலாம் சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த சூரிய பகவான் சுக்கிர பகவான்லாம் லீவ் போட போறாங்க, அப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஸோ ஒரு மாசத்துக்கு அவங்கெல்லாம் லீவு. யார் யாரு? சூரியனும் சுக்கிரனும். ஓகே, இந்த சூரியன் சுக்கிரன் 2 பேரும் நீச்சம். சூரியன் எங்க இருக்கார்? யார் இவரு? கடகராசிக்கு 2 குடையவர். 2 குடையவர் யாரு? 2 குடையவர்னா தனகாரகன் என்று பொருள். தனகாரகன். இந்த தனகாரகனாகப்பட்ட சூரியன் நீச்சம் என்றால் என்ன ஆகும்? தனகாரகன் நீச்சம் என்றால் அப்போ இந்த ஒரு மாதமும், அதாவது அக்டோபர் 17லேருந்து நவம்பர் 18 வரையிலான இந்த ஒரு மாதமும் உங்களுக்கு பண விஷயங்கள் இல்லாமல் போகும். பணம்ங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் கடகராசிக்காரர்கள். பெரிய பணத்தை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்றது, என் சொந்தக்காரன் கேட்டான்னு சொல்லி கடனை சார், கல்யாணம்னு கேட்டான் சார், நான் காசு கொடுத்தேன் சார், அப்படியே ஏமாத்திட்டேன் சார் போன்ற விஷயங்கள். ஏதோ ஒரு உதவின்னு கேட்பாங்க, நீங்க கொடுப்பீங்க, அதை திருப்பி கேட்கவும் முடியாது. பல பேர் தெரிஞ்சே ஏமாத்துறவங்க இந்த ஊர்ல நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் சார், எனக்கு உதவி பண்ணுங்க, ஆபத்துல உதவி பண்ணுங்க, எத்தனையோ பேர். அப்ப நம்ம என்ன பண்றோம், ஒரு கருணையின் அடிப்படையில் நம்ம ஹெல்ப் பண்றோம். ஆனா அந்த ஹெல்ப்னால என்ன நடக்கும்னா அந்த பணம் வராது. என்றைக்குமே ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், சில விஷயங்கள் நீங்கள் கொடுத்து விட்டால் திரும்ப வரும் என்று எதிர்பார்க்காதீர்கள். அவ்வளவுதான், சிம்பிள். நீங்கள் ஒருத்தருக்கு உதவின்னு ஒன்று பண்ணிட்டீங்கன்னா அது திரும்பி வரும்னு எதிர்பார்க்காதீங்க. அவங்களும் அதே மாதிரி உதவி செய்வாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. இதெல்லாம் வாழ்க்கையில கற்றுக்கொண்ட பாடங்கள். உங்களுக்கு பிடிச்ச வகையில நீங்க உதவி பண்ணீங்க, அவ்வளவுதான், விட்டுருங்க. நீங்க அதை பத்தி ரிவ்யூ கூட பண்ணக்கூடாது. ரெண்டாம் இடத்தில் இருப்பவர் நீச்சம் பெறும் பொழுது பணம் எப்படியாவது லாஸ் ஆகும். அப்ப சில பேர் வருவாங்க, நான் அடிக்கடி கிண்டலா சொல்லுவேன், என்ன சொல்லுவேன், வாங்க வாங்க ஈரோடு பக்கம் ஈமு கோழி வளர்த்தலாம், தென்கனிக்கோட்டை பக்கம் தேக்கு மரம் வளர்த்தலாம், ஒரு ஆணியும் நீ புடுங்க வேணாம், நான் இருக்கிற வேலையை உருப்படி நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. நீங்கள் செய்கின்ற வேலையை இன்னும் கண்ணும் கருத்துமாக செய்தாலே நீங்கள் என்ன பணம் சம்பாதிக்கணுமோ அதை சம்பாதிச்சுட்டு போயிடலாம். நீங்க எப்ப வறுமையின் பிடிக்கு தள்ளப்படுகிறீர்கள் என்றால், when you get distracted, when you get distracted, நீங்கள் கவனச்சிதறலில் மாட்டும் பொழுது, எண்ண சிதறலில் மாட்டும் பொழுதுதான் நீங்கள் என்ன ஆயிடுறீங்க, வறுமையின் கோரப்பிடியில் சிக்குகிறீர்கள். அது வரைக்கும் உங்களுக்கு வறுமைங்கிறது கிடையாது. அப்போ ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், இந்த கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடிய குரு பகவான், ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டு கூடிய சூரிய பகவான் நீச்சமாகும் பொழுது ஏதேனும் ஒரு தவறுகளால் பணத்தை இழப்பீங்க. இந்த அனுபவம் என்பது வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ஆசான் யார் சொல்லுங்க? வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆசான். நான் செகண்டரி ஸ்கூல் டீச்சர் தான் சார் எனக்கு நல்ல வாத்தியார், இல்லை சார் எனக்கு வந்து ஹை ஸ்கூல் டீச்சர் தான் வாத்தியார், அதெல்லாம் வாத்தியார் கிடையாதுங்க. வாழ்க்கையினோட மிகப்பெரிய வாத்தியார் யார் தெரியுமா? நீங்க கத்துக்கிட்ட அனுபவங்கள், பெயின், வலி, அவமானம், இதெல்லாம் தான் வாத்தியார்கள். இவங்க சொல்லித்தர்ற பாடம் மாதிரி இந்த உலகத்துல யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. அவ்வளோ சொல்லிக் கொடுப்பாங்க அவங்க. என்ன சொல்லுவாங்க, தெரிஞ்சு தவறியாம நடந்திருந்தா அதை திரும்பவும் வராம பார்த்துக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, அவ்வளவுதான். சிந்திச்சு பார்த்து சரியை மாற்று, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அதை திரும்பவும் வராம பார்த்துக்கோ, அவ்வளவுதான், சிம்பிள். இதை என்னைக்கோ பாடிட்டு போயிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, நீங்க எங்கெல்லாம் பணத்தை வேஸ்டா செலவு பண்றீங்கன்னு அதை வந்து சரி பண்ணுங்க. சரி பண்ணிட்டீங்கன்னா திரும்ப அது வராம ரிப்பீட், don't repeat again. இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் தரும் நீச்சம் உங்களுக்கு தான் சொல்லித்தர போகுது. பல பேருக்கு கண்ணுல பிரச்சனை வரும், கண்களில் பிரச்சனை வரும், கண்களுக்கு கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்றது, அல்லது கண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதேனும் ஒரு ஒளிச்சிதறல் மாதிரி, அதாவது வந்து இந்த நிறப்பிரிகை மாதிரி இதே ஒரு காரணம், இந்த கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் புரை ஓடுதல்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி, அல்லது வந்து கண்ணில் ஆப்ரேஷன் நர்வு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது sir, vision blur vision, double vision, இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் வரும். அப்போ இந்த சூரியன் நீச்சமான பீரியட்ல நீங்கள் அதை பண்ணாதீங்க. இந்த லேசர் சிகிச்சை ரெக்வயர்டு சார், நான் பண்ண போகிறேன் சார், லேசர் சிகிச்சை பண்ணிக்கலான்னு இருக்கேன், தயவு செய்து இந்த பீரியட்ல பண்ணாதீங்க. இந்த பீரியட்ல பண்ணீங்கன்னா கண்ணுக்கு இன்னும் பிரச்சனை ஏற்படும். அப்பா சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் விஷயங்கள்ல இந்த பீரியட்ல ஈடுபடாதீங்க. அப்பா கூட சண்டைகள் வரும். அப்பா சண்டை போடுறாரு சார், அப்பாவை ஏற்றுக்கிட்டு நான் ஒன்று பண்ண போறேன், அப்பாவை ஏற்றுக்கிட்டு எதுவும் பண்ணாதீங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் சில விஷயங்களுக்கு பதிலே கிடையாது. யாரெல்லாம் எந்த வீட்டிலெல்லாம் பெண்கள் அழுகிறார்களோ அந்த வீட்டில் நிம்மதி இருப்பதில்லை. எந்த வீட்டு அங்கு லக்ஷ்மி வாசம் செய்வதில்லை. எந்த வீட்டிலெல்லாம் அப்பா அம்மாவை வந்து நம்ம இந்த மாதிரிலாம் அப்பாவை ஒரு எதிரியா நினைத்து போட்டிகள் தொடங்குகிறோமோ அங்கெல்லாம் லக்ஷ்மி இருப்பதில்லை. அப்பா உடம்பு சரியில்லாமல் போனவங்களாம் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. ஹாஸ்பிட்டலில் அப்பா பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துக்கோங்க. இல்லை சார் அலாஸ்கா அமெரிக்காலேருந்து என்னோட இவர் கூப்பிட்றாரு, மேனேஜர் கூப்பிட்றாரு, அவர்கிட்ட சொல்லுங்க அப்பா சரியாகிறதுக்கு ஒன்று ஒரு வாரம் ஆகும், அதுக்கப்புறம் தான் வர முடியும், இல்லைன்னா வேலை போகிற மாதிரி இருக்கும், போனால் போட்டுன்னு சொல்லுங்க. அப்பாவோட உலகத்தில் வேற எதுவும் பெரிதல்ல. வாழ்க்கையில் எங்கள் அப்பாவை இழந்தவன் நான் சொல்கிறேன், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அப்பா இல்லாதவங்களுக்கு தான் அப்பாவோட பெயின் என்னங்கிறது தெரியும். அப்பா நல்லா இருக்கும் போதே அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் நீச்சமாகும் போது அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவர் பக்கத்துல இருந்து பார்த்துக்க வேண்டியது உங்க வேலை, உங்க வேலை, உங்க வேலை. அதுக்கப்புறம் தான் மற்ற கதெல்லாம். அதனால என்ன என்ன நடந்தாலும் சரி அதை நீங்க ஃபேஸ் பண்ணுங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற சூரிய பகவான் நீச்சம் என்பதால் இதெல்லாம் ஏற்படும். அரசியலில் இருப்பவருக்கு பெரும் புகழ், கீர்த்தி, தேவையற்ற வார்த்தைகள் பேசுறது போன்ற விஷயங்கள் ஏற்படும். ஏதேனும் ஒன்று சொல்லியிருப்பீங்க, ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பீங்க, அது சொல்ல வர்றது மக்களுக்கு வேற மாதிரி போய் ரீச் ஆயிடும். அதனால ஏற்படக்கூடிய சாதி கலவரத்தை தூண்டிட்டாரு, மத கலவரத்தை தூண்டிட்டாரு, யாரு நானு, ஏங்க நீங்க வேற, எனக்கு நல்லா அப்படிலாம் பேசவே தெரியாதுங்க, நான் பேசினா எல்லாரும் சிரிச்சிருவாங்க, என்ன போய் இப்படி சொல்றீங்களே போன்ற விஷயங்கள். ரெண்டாம் இடத்திலே சூரிய பகவான் நீச்சமாகும் பொழுது இந்த மாதிரியான கலவரங்கள்லாம் ஏற்படக்கூடிய நேரம், அதெல்லாம் சொல்லலாம். இந்த சூரிய பகவான் நீச்சம் என்பதால் இதெல்லாம் ஏற்படுகிறது. அதே நேரத்தில் சுக்கிரன் நீச்சம், நீங்க சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். கடகராசிக்காரர்களுக்கு பாதகாதிபதி அவன். பாதகாதிபதினா கெடுதலை மட்டுமே செய்பவன். ஸ்கின் ப்ராப்ளம் உடையவர்களுக்கு சரியாக போகுது இந்த சுக்கிரன் ப்ராப்ளங்கிறதுனால. அதே மாதிரி உங்களுக்கு மனைவியுடனான கருத்து வேறுபாடெல்லாம் சரியாக போகுது. நல்ல விஷயமா இருக்குங்க. சுக்கிரன் நீச்சம்னா நல்ல விஷயமா இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு கெடுதல் கெட்டது பண்றவன் கெட்டு போறான். ஆக கடகராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாம் இடம் நீச்சம் என்பது மிக மோசமான விஷயம். பண விஷயங்களில் கடும் ஜாக்கிரதையாக இருங்கள். ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் சரியாயிடும். கார் தொழில் டிராவல்ஸ் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் வெற்றிகள் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து கணவன் மனைவி டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் முற்றொழியும். ஆக கடகராசிக்காரர்களுக்கு ஒன்று தான் ப்ராப்ளம், சூரியன் மட்டும் தான் ப்ராப்ளம். டெய்லி காலையில் எழுந்திரிச்சு சூரியனை பாருங்க, சூரிய பகவானை தரிசனம் செய்யுங்கள், தன்னால் எல்லா பிரச்சனைகளும் சரியாயிரும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்துக்கோங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் இங்க வந்து எங்கிட்ட ஒரு ஹோமம் பாருங்க, ஜாதகம் பாருங்க, உட்கார்ந்து ஹோமம் பண்ணுங்க, விஷ்ணுமாயா பூஜைகளில் கலந்துக்கோங்க, எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.